வணக்கம் நண்பர்களே. பசு அதனுடைய பல விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ஒரு சிறு தகவல் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணலான் இருக்கேன். பசுன்னு சொன்னாலே பல பேருக்கு வந்து இந்து மதம் சார்ந்ததா சார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நம்ம சொல்லவே வேணாம், தானாகவே எழும்பும். அதை விட இன்னும் என்னன்னா, குறிப்பாக இந்துக்கள் அல்லாத மற்ற மாற்று மதத்தை இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அடிக்கிற கிண்டலும் கேலியும் பசு மற்றும் பசு சாணம், அதுக்கப்புறம் பசுஞ்சாணம், அதுக்கப்புறம் பசுவினுடைய யூரின் சிறுநீர், இதை பற்றி அவங்க அடிக்காத கிண்டலும் கேலியும் கிடையவே கிடையாது. இதை தவிர வந்து ஒரு சில இந்துக்களிலேயே பசு என்ன புனிதமானதா அப்படி இப்படின்னு அது வேற கிளப்பிக்கிட்டு, நான் போன வீடியோவில் கூட ஒரு இதில் சொல்லியிருந்தேன், ரோஹித் வெமுலா வந்து இந்துக்களை அவமானப்படுத்துவதற்கு என்றே ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில் பீஃப் ஃபெஸ்டிவல், பிரியாணி ஃபெஸ்டிவல்னு நடத்துறாரு. அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் அதை வந்து இந்துக்களை அவமானப்படுத்துவதா. இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் வந்து அதை ஒரு அவமானமாக தான் நினைக்கிறாங்க. அதை பசு அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து அதனுடைய மாமிசமோ அதை பற்றி இது அதுக்கு துன்புறுத்தலோ ஏற்படுத்தினால் அதை இந்துக்களுக்கு எதிரானது, அவமானப்படுத்துவது என்ற ஒரு எண்ணம் அவங்க கிட்ட இருக்கு. ஒரு ஆணித்தரமாக பதிந்து விட்டு. எதனால அப்படின்னா பசுவை நம்ம வந்து வணங்குறோம், அதனாலதான் கோமாதா அப்படிங்கிற ஒரு இது. அதனுடைய நன்மைகள் வந்து நம்ம முன்னோர்கள் பலருக்கும் தெரிஞ்சிருக்கு, பலருக்கு தெரியல, அவ்வளோதான். இப்போ என்ன சார் அந்த பசுவை பற்றி அப்படின்னா, பசுவை பற்றி இல்லை, போகுது. பசுவினுடைய இறைச்சி வந்து நிறைய நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்தியாவிலேருந்து வெகு வெகு அளவில், மிகுந்த அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி வரும், தடை வரும்னு நினைக்கிறேன். விரைவில் பார்க்கலாம் எப்படி என்னங்கிறத. சரி, இப்போ இதை குறிப்பாக இதில் எதை பார்க்க போகிறோம்னா, பல அரபு நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, குவைத், அதுக்கப்புறம் UAE, United Arab Emirate, இந்த மூன்று நாடுகளும் மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருந்து பசும் சாணம், பசுவினுடைய சிறுநீர், இந்த பொருட்களை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி, அந்த நாடுகள் இறக்குமதி. குவைத் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னாலே 2023-24 நிதியாண்டுல 195 டன் பசும் சாணம், ஃப்ரெஷ் cow dung அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. மற்ற நாடுகளும் நிறைய. நான் திருப்பி சொல்றேன், cow dung ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறாங்க, இறக்குமதி செய்யறாங்க. கவு யூரின் அதை இறக்குமதி செய்யறாங்க. அதுக்கப்புறம் இந்த cow dung வச்சு, பசும் சாணத்தை வச்சு இயற்கையாக தயாரிக்கப்பட்ட உரங்களை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பசும் சாணத்தை காய வச்சு அதை பவுடரா செஞ்சு cow dung பவுடர் அப்படிங்கிறது இதையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. எல்லாம் இறக்குமதி செய்யறாங்க. 2023-24 நிதியாண்டுல 400 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. 400 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. ஜஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல வந்து ஃப்ரெஷ்ஷா இது இருக்கு இல்லைங்களா, அது மட்டுமே ஒரு 125 கோடிக்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பசும் சாணத்தை வச்சு இயற்கை உரமாக மாற்றி அமைக்கப்படுறது அந்த காம்போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அது ஒரு 175 கோடிக்கு இறக்குமதி செஞ்சு ஏற்றுமதி ஆயிருக்கு இந்தியாவிலிருந்து. அதை தவிர இன்னொரு மற்ற ப்ராடக்ட் காம்போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. இதெல்லாம் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, எதுக்காக செஞ்சிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய ஒரு கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட்ல மியூச்சுவல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவாங்க இல்லையா, அதுல வந்து வேளாண் சார்ந்த சில ஆராய்ச்சிகளை செஞ்ச போது அவங்களுக்கு என்ன தெரிய வந்திருக்குன்னா, பசும் சாணம் குறிப்பா கவனிங்க, இதுல அவங்க எதை குறிப்பா சொல்லியிருக்காங்கன்னா இந்திய பசும் சாணம், நல்ல கவனிங்க இதை, இந்திய பசும் சாணம் அதைத்தான் அவங்க குறிப்பா எடுத்திருக்காங்க கையில. அந்த பசும் சாணத்தினால கல்ஃப் கண்ட்ரீஸ்ல அரபு நாடுகள்லையும் வளைகுடா நாடுகள்ல விளையக்கூடிய இந்த டேட் பாம்னு சொல்றோம் இல்லையா, பாம் ட்ரீஸ், அதுல வந்து இந்த பேர்ச்சம்பழ மரம், அதுக்கு வந்து இந்த உரத்தெல்லாம் போட்டு ரிசர்ச் எல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து விளைச்சல் அதிகமாக வந்து மகசூல்னு சொல்லக்கூடியது அதிகமாக இருக்கு ஒண்ணு, அதை ரொம்ப நம்புறாங்க. பூச்சி புழுக்கள் எதுவும் அட்டாக் பண்ணல, அது கெட்டு போகலை, அந்த மரங்களோ இல்லை இதுவோ கெட்டு போகாமல் இருக்கு. மூன்றாவது பாயிண்டா எதை சொன்னாங்கன்னாக்க டேஸ்ட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு, சுவை கூடி உள்ளது அப்படிங்கிற. நான் சொல்லலை, ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லியிருக்கு. இவங்க இதை இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. வளைகுடா நாடுகள் வந்து இறக்குமதி பண்றாங்க இந்தியாவில். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இப்போ குவைத் மட்டும் பண்ணாங்கன்னு சொன்னால் மற்ற நாடுகள் இதை கையில் எடுத்திருக்காங்க, மேலும் மேலும் இன்னும் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ இந்தியாவில் என்ன சார் நிலைமை அப்படின்னு, இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறது இப்போ பல விதத்தில் முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. செயற்கை உரங்களை தவிர்த்துட்டு இயற்கை உரங்களுக்கு போறாங்க. ஏன்னா செயற்கை உரத்தினால மண் பாழ்படுது, விளைநிலங்கள் பாழ்படுதுங்கிறது தவிர்க்க முடியாத உண்மை. இதை பத்தி தமிழ்நாட்டில் வந்து வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய கட்டுரைகள் பலதும் நான் படிச்சிருக்கேன். பசுமை விகடன் வரும், முன்னாடி ஆனந்த விகடன், அதாவது நல்லா இருந்த ஆனந்த விகடன் குரூப்ல நல்ல ஆர்டிக்கிள்லாம் ஒரு காலத்துல வந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற ஆனந்த விகடன் வேற மாதிரி இருக்கு, அது வேற விஷயம். அரசியல் சார்ந்து அதிகமா இருக்கு. அப்ப அவர் எழுதின கட்டுரைகள் பலதை நான் படிச்சிருக்கேன். மூடாக்கு போடுறதுலாம் நிறைய சொல்லுவாருங்க, அவரே போய் எல்லாம் சொல்லுவார். பல சிறுதானியங்கள் தான் எல்லாம் அவர் மீட்டு எடுத்திருக்காரு, எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி மீட்டு எடுத்திருக்காரு. இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார், முடிஞ்சா நீங்களும் படிச்சு பாருங்க, அவருடைய புத்தகங்கள்லாம் இருக்கு. அவர் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பங்களிப்பு விவசாயத்துக்கு, அதுவும் இயற்கை விவசாயத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு, அது மறுக்க முடியாத உண்மை. ஸோ அதனால இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங்னு இப்போ ஸ்டைலிஷாக பேர் வச்சாங்க. போனீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்ம்ல ப்ரொடியூஸ் பண்ண பொருட்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா சாதாரண விலையை விட 5 மடங்கு அதிக விலை இருக்கும். அப்பேற்பட்டது. இன்னைக்கு எல்லாமே ஆர்கானிக் ஃபார்மிங் ஆர்கானிக் ஃபார்மிங்னு வந்துக்கிட்டு அது ஒரு முக்கியமான தகவல். இப்போ அதுல வந்து இந்த பசுமாட்டை பற்றியும் அதனுடைய பசும் சாணத்தை பற்றி, அதனுடைய சிறுநீரை பற்றி, அதனால உருவாக்கக்கூடிய கம்போஸ்ட் போன்ற இயற்கை உரங்களை பற்றி நிறைய இப்ப நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. இந்தியாவில் இருக்கிற பசுமாட்டினுடைய மொத்தம் அதாவது எண்ணிக்கை, அதன் மூலமாக பெறக்கூடிய பசும் சாணம் மற்றும் யூரின், இதனுடைய குவான்டிட்டி எவ்வளவு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மொத்த அளவு எவ்வளவு இருக்குன்னா 3 கோடி டன் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது தினந்தோறும் ஒரு நாளைக்கு 3 கோடி டன் இந்த கழிவுகள், இந்திய பசுக்களிலிருந்து வரக்கூடிய கழிவுகள், அது நமக்கு உரம், அது கோல்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வர வர என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வேற எங்கேயுமே கோல்டு கிடையாது, இப்ப நம்ம கிட்டே கோல்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இது. பசுனுடைய கழிவுகள் தங்கத்துக்கு நிகரானதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இல்லையா? தங்கமே வேணாம், நோய் இல்லாம இருந்தாலே போதும். அந்த நோய் இல்லாத ஒரு பொருள், விளை பொருள்ல இருந்து நம்ம உணவுப் பொருள் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து இந்த பசுவினுடைய கழிவுகள் தான். அதுல இருந்து நமக்கு அதை கோல்டா நினைக்கிறது தான். அதனாலதான் அதை வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சனாதன தர்மத்துல பசுவுக்கு ஒரு சிறந்த இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு தெரியும், நந்தினி பசு, அதுக்கப்புறம் காமதேனு பசு, இதை பத்தியெல்லாம் பல தகவல்கள் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அடுத்ததான் எங்க வரோம் அப்படின்னா 3 கோடி டன் ஒரு நாளைக்கு வருது. இன்னைக்கு வந்து இந்த பசுவினுடைய கழிவுகளுடைய விலை 30 ரூபாயில இருந்து 50 ரூபாய். நம்ம வந்து சராசரியா 40 ரூபாய் ஒரு கிலோவுக்கு, நான் சொல்றது கவனமா கேளுங்க, ஒரு கிலோவுக்கு 40 ரூபாய். நான் சொல்றது வந்து வெறும் டைரக்டா இது கிடையாது, அதாவது உரமா மாத்தி எடுக்கும் 40 ரூபாய் ஆயிடுது. 40 ரூபாய் அப்படின்னு வச்சீங்கன்னா 3 கோடியில ஜஸ்ட் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு அதாவது 1 கோடி டன் மட்டும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, ஏற்றுமதி செய்யறோம். 2 கோடி டன் வந்து நம்ம உள்நாட்டு தேவைக்கே வச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்கு தான் நான் எடுத்து சொல்றேன், இதன் பின்னாடி ஒரு எப்பேற்பட்ட ஒரு பொருளாதாரம் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். 1 கோடி டன் அப்படிங்கிறது வந்து 1000 கிலோ, 1000 கோடி கிலோ. அப்ப 1000 கோடி கிலோவை வந்து 40ஆல பெருக்குனீங்கன்னா 40,000 கோடி ரூபாய் இதனுடைய பொருளாதாரம்னு கணிச்சிருக்காங்க பொருளாதார வல்லுநர். ஆயுத ஏற்றுமதிக்கு அடுத்த இடத்துல இது வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எப்பேற்பட்ட ஒரு பொருளாதார முன்னெடுப்பு வேளாண் ஏற்றுமதிக்கு ஒரு அடுத்த பொருளாக இது சேர்ந்துள்ளது. நம்ம எல்லாமே நினைக்கிறோம் என்னன்னா, வேளாண் ஏற்றுமதி அப்படின்னு பார்த்தோம்னா விளை பொருள்கள் விளைந்து வந்த அதனுடைய அரிசி, பருப்பு இருக்காது, அரிசி இருக்கும் கண்டிப்பா, அப்புறம் சுகர் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை தவிர அதுல இருந்து வரக்கூடிய ப்ராடக்ட் அதெல்லாமும் இருக்கும். இப்ப என்னடா வேளாண் பொருட்களை தவிர, விளை பொருட்களை தவிர இந்த மாதிரி ஒரு கழிவே கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள ஏற்றுமதிக்கான பொருளாதாரம் இருக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இதை முன்னெடுத்திருக்காங்க மத்திய அரசு முன்னெடுத்து. இதனாலதான் கிராமப்புற வளர்ச்சி திட்டங்கள்ல பல விதத்துல செய்யறாங்க. விவசாயிகளுக்கெல்லாம் பல உதவிகளை இந்த மத்திய அரசு முன்னெடுத்து செய்யுது அப்படின்னா அதன் பின்னாடி அந்த கிராமத்தினுடைய பொருளாதாரம் இருக்கு. சாரி, இந்த கிராமத்து பொருளாதாரம் பாருங்க, புது வழி, வருமானத்திற்கான புது வழி ஒன்று அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே இருக்கிறது, ஆனா அதை பற்றிய புரிதலோ இல்லை நிறைந்த அறிவோ தெரிதலோ இல்லாம இருக்கு. இப்ப அதை முன்னெடுத்து செய்ய போறாங்க. ஐயா இது மாதிரி இருக்கு, எங்கேயாவது ஒரு கலெக்ஷன் சென்டர் இருக்கும், அதை பேக்கிங் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, இது மாதிரி ஏதாவது அதை வந்து கமர்ஷியலைஸ் பண்றதுங்கிறது அடுத்த கட்டம். அதை நோக்கி நம்ம போயிட்டு பயணப்பட்டு அப்படிங்கிறது தான். ரூரல் அக்ரிகல்ச்சரல் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதை தவிர அவங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பு கூடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா வருமானம் வேலை வாய்ப்பு எல்லாம் போகும்போது அந்த பொருளாதார முன்னேற்றம் அடையும். பொருளாதார முன்னேற்றம் அடைந்ததுன்னா வாங்கும் சக்தி அதிகமாகும், நுகர்வோர் அதிகமாவார்கள். நுகர்வோர்கள் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆத்ம நிர்பர் பாரத்ல நம்ம இந்தியாவில எவ்வளவோ உற்பத்திகள் இருக்கு, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, இது டெக்ஸ்டைல், அதை வாங்கக்கூடிய மக்களுக்கான சக்தி வரும். ஸோ இதெல்லாம் முக்கியமான ஒரு பொருளாதார முன்னெடுப்பாக ஒரு, அதாவது இது எப்படி நம்ம பார்க்கணும்னாக்க ஒரு முழுமையான சர்க்கிளை பார்க்கணும். பார்த்தோம்னா நமக்கு அதனுடைய புரிதல் நல்லாவே வரும். ஸோ இதை வந்து ரொம்ப தீவிரமா இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி கல்ஃப் நாடுகளுக்கு மட்டுமல்லாம வேற யார் யாருக்கெல்லாம் மார்க்கெட் பண்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து குறிப்பா பசுக்கள் எண்ணிக்கையில மிக அதிகமாக இல்லக்கூடிய ஒரு நாடு. உடனே சொல்லலாம், சார் சுவிட்சர்லாந்துல இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கு, இந்திய பசுக்கு இந்த இது இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல அறிவியல் பூர்வமான உண்மை. அப்புறமா தான் அதெல்லாம் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம நாட்டை நம்ம கவலைப்படுவோம், நம்ம பசுக்களை பத்தி கவலைப்படுவோம், அதனுடைய பொருளாதாரத்தை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் இதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்திய நாட்டுல பல முன்னெடுப்புகள் வந்துகிட்டே இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிப்புகளும் இருக்கு. இது ஏற்கனவே இருக்கிறதா இப்ப வந்து மார்க்கெட்டிங் பண்றாங்க. ஒருங்கிணைந்த ஒரு முன்னெடுப்பாக பார்க்கலாம். ஆக மொத்தம் மனம் இருந்தால் மார்க்கம் அப்படிதான். அதை வந்து யாருக்காவது எனக்கு வேலை இல்லாத இதில் ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு செஞ்சீங்கன்னா நல்லா போகும். ஏன்னா அது உள்நாட்டிலேயே அதனுடைய தேவை அதிகரிக்க போகுதுங்கிறது தான் இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.